இந்திய கிரிக்கெட் அணியின் ஸ்பின்னராக விளங்கும் வருண் சக்கரவர்த்தி சமீபத்தில் அளித்த ஒரு பேட்டியில் தளபதி விஜய் குறித்து பேசினார். அதில் அவர் கூறும்போது, நான் விஜயின் மிகப்பெரிய ரசிகன் என்றதுடன் அவரை தனக்கு பிடிக்கும் என கூறினார். அது மட்டுமல்லாது விஜயை கற்பனை செய்து 2-3 ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கின்றேன் என்று கூறியிருந்தார். எனினும் அவர் இப்போது சினிமாவை விட்டு விலகியது எனக்கு வருத்தமாக உள்ளது என தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தார். வருண் சக்கரவர்த்தி சிறந்த கிரிக்கெட் வீரராக காணப்பட்டாலும் அவர் முன்னதாக cinema துறையில் பணியாற்றியவர் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. மேலும் தளபதி விஜய் தற்போது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ள நிலையில் வருணின் இந்த கருத்துக்கள் அவருடைய ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வருண் சக்கரவர்த்தி எழுதிய ஸ்கிரிப்ட் உண்மையில் விஜயை அடையும் வாய்ப்புள்ளதா என்ற கேள்வி ரசிகர்களிடையே உருவாகியுள்ளது. விஜயை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்பதே ஒரு கனவு. ஆனால் அது நிறைவேறுமா என்று வருண் சக்கரவர்த்தி மிகவும் எதிர்பார்ப்புடன் உள்ளார். வருண் சக்கரவர்த்தியின் இந்த பேச்சு தற்போது தளபதி ரசிகர்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. கிரிக்கெட் வீரர் ஒருவர் விஜயை இவ்வளவு ஈடுபாட்டுடன் பாராட்டுவது விஜயின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் காணப்படுகின்றது.